நடிகர் திலகத்தின் நல்ல குணங்களையும் நல்ல எண்ணங்களையும் அவர் செய்த செயல்களையும் அவர் செய்த நற்பணிகளையும் அவர் கொடுத்த கொடைகளையும் மறைத்தது ஏன்? அதுதான் இப்பொழுது சிவாஜி ரசிகர்களின் ஆதங்கம். ஏன் ஒரு ஓரம் கட்டப்பட்டார்? திமுக நடிகர் திலகத்துக்கு அரசியல் எதிரி, அதிமுக நடிகர் திலகத்துக்கு சினிமா எதிரி. திமுக ஒரு 30%, அதிமுக 35%, 65%. 65% எதிரிகளாக ட்ராவல் பண்ணும்போது நடிகர் திலகத்தினால தன்னுடைய முன்னணிக்கு வர முடியல. அரசியலில் ஒரு சூழ்ச்சி இருக்கும். தன் தலைமை ஏமாறும்போது கழுத்தத்துட்டு மேலே வர்றது அரசியல் ஸ்டைலு. அந்த ஸ்டைலில் வந்து நீங்கள் நடிகர் திலகத்தில் இல்லை. தன் தலைவர் காமராஜர் தான், காமராஜர் காமராஜர் காமராஜர்ட்டு அவர் தன்னுடைய சொந்த பணம் செலவு செஞ்சுட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார் அரசியலில். எல்லாம் கொள்ளையடிக்கும் போது அவர் செலவு செஞ்சுட்டு இருந்தார். நடிகர் திலகம் அரசியலுக்கு மேலே வராதுக்கு மெயின் காரணம் தான். ரொம்ப நல்லவராக இருந்தும் மேலே வர முடியாமல் அவர் போனதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா அரசியல் சூழ்ச்சி ஒன்று, இன்னொன்று திருடர்கள் அதிகம். அரசியல் திருடு, அரசியல்னா அவனுக்கு தெரியும், திருடர்கள் தானே. நடிகர் திலகம் தன்னுடைய பணத்தை எடுத்து செலவு செஞ்சு அரசியல் நடத்திட்டு இருக்கும்போது நடிகர் திலகம் எதிரி பல பேர் கொள்ளையடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்ன அரசியல் திறமைனால அவங்க முன்னுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நடிகர் திலகம் அதே இடத்துல இருந்தார் அரசியலை மட்டும். ஆனால் ஒரு ராசி இல்லாதவன்னு கஞ்சம்னு சொன்னால் அது பைத்தியக்காரத்தனம். ஒரு பொய்யை 100 முறை சொன்னால் அரிஸ்டாட்டிஸ் தத்துவம்பான். அந்த 100 முறை சொல்லும்போது பொய் உண்மையாகும். ஆனால் இவர் சிவாஜி கணேசன் தன்னுடைய உண்மையை சொல்ல வெளியே தயங்குவார். தான் கொடுத்த கொடைகளையும் கூட வெளியே சொல்ல தெரியாது. போட்டோ எடுக்க மாட்டார். அதே மாதிரி அதுக்காக பேட்டி கொடுக்க மாட்டார். அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். தினத்துக்கு ஒரு போட்டோ வரும். அதுவும் இந்திரா காந்தி, நேரு, காமராஜர், கலைஞர், எம்ஜிஆர் மாதிரி ஆளுகிட்ட ஒரு டொனேஷன் கொடுக்கும்போது ஒரே ஒரு போட்டோ வரும் தினத்தந்தியில். அந்த போட்டோவோட முடிஞ்சது. அவர் கொடுத்த கொடைகளை மொத்தமாக கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போட்டோ. ஆனால் இன்றைக்கி ஒரு 100 ரூபா கொடுக்குறான்னு வைங்களேன், 100 பேர்த்த வச்சு கூட்டம் போடுவான், 1000 ரூபா மேடை ஓடுவான். ஒரு நலத்திட்டம் வந்துட்டு 60,000 கொடுக்குறான்னு வைங்களேன், 1,00,000 ரூபா மேடை ஓட்டிருப்பான் பந்தா. அதெல்லாம் சிவாஜிக்கு தெரியல, அதனால அவர் மேலே வரல. சிவாஜி சாணி அடிக்கிறதுக்கு, சிவாஜி கேவலம் வர்றதுக்கு ஒரு கேங் சுற்றிட்டு இருக்கும். அது என்ன கேங்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு ஒரு குரூப் இருக்கும். நான் சின்ன பையனாக இருக்கும் பார்ப்பேன். இப்போ நான் இப்போ இவர் யாருக்கு இந்த பாவம் பண்ணலையே, இவருக்கு ஏன் சாணி அடிக்கிறாங்க அப்படி நினைப்பேன். அப்போது நடிகர் திலகத்து மேலே ஈர்ப்பு அதிகமாச்சு. எங்களுக்கு நான் 7 பேருங்க அண்ணன் தம்பிங்க, 7 பேருமே சிவாஜி ரசிகர்கள். எங்கள் அப்பா வந்து சிஎன் கணேசன் பேருங்க. வந்தனா பிலிம்ஸ்னு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். மெட்ராஸில் இருந்தார். அப்போ சினிமா படங்களை வெளியிடுவார். அப்போ அவர் சொல்லுவார், நான் எனக்கு ஒரு 9 வயசு 8 வயசு இருக்கும்போது சொல்லுவார், கணேசன் சொல்லுவார். எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு உயிரோட இருந்தால் 105 வயசு பக்கம் ஆச்சுங்க. ஆனால் அவர் சொல்லுவார், கணேசன் நல்ல பையன்டா, ஒன்றும் தெரியாது, யதார்த்தமாக இருப்பான், தன்னை நம்பி இருக்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் ஹெல்ப் பண்ணுறது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைப்பான மாதிரி கேரக்டரு, அந்த மாதிரி ஒரு யதார்த்தமாக ஒரு பந்தா இல்லாத ஆள். நான்லாம் சினிமா டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்துருக்கேன், ஷூட்டிங்லாம் பார்த்தேன். எளிமையாக இருப்பா. அப்படி அந்த சூழ்ச்சியெல்லாம் அவருக்கு தெரியாது கணேசனுக்கு. எங்கள் அப்பா கணேசன் சொல்லுவார் சிவாஜியை. அந்த காலத்தால் சிவாஜி சொல்ல மாட்டாங்க பாருங்க, கணேசன்பாங்க. எங்கள் அப்பா பேர் கணேசங்க, என் பையன் பேர் பிரபு. நான் வந்து 1982 சித்திரக்கணிக்கு படம் வருதுங்க, ஏப்ரல் 14 1982 ஒரு ஊர்வலம் போகிறோம் அப்சரா தேட்டர்லேருந்து. அப்சரா தேட்டர் படம் ரிலீஸு, சிவாஜி ரசிகர்கள் ஊர்வலம் போகிறோம். அப்போ அந்த நான் ஊர்வலத்தில் சின்ன பையனை கலந்துட்டு 82ன்னா எனக்கு வந்து 17 வயசுங்க. நான் 65 பிறந்தேன். எனக்கு ஒரு பையன் பிறந்தா பிரபுன்னு தான் பேர் வைப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு பையன் பிறந்தான், 1999 பிறந்தாங்க. அவனுக்கு பிரபுன்னு தான் பேர் வச்சேன். 1982 பிரபுன்னு பேர் வைப்பேன்னு சொன்ன என் பையனுக்கு 1999 என் மகன் பிறந்தான், ஆர் பிரபு அவன் பேர். நாங்களும் பாரு, இப்போ சிவாஜி பிறந்த நாள் நினைவு நாளாக கொண்டாடுறோம் அசோக் நகரில். நாங்களாக சேவை செஞ்சு தான் செய்வோம். யார்கிட்டையும் டொனேஷன் கேட்க மாட்டோம், யார்கிட்டையும் போய் பல்ல காட்டி நிற்க மாட்டோம். எல்லாம் ஒன்லி ஒன் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் புகழ் பரவிட்டே இருக்குது. ஆனால் அவர் அரசியலை கொள்ளையடிக்கலை, ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது, யார்கிட்டையும் போய் அவர் கையேந்தி நின்னதே இல்லை. அரசியல் கட்சி தொடங்கி அவர் தோத்தாலும் தோத்தாலும் சொல்கிறவனு கூட நல்லா யோசிச்சு பார்க்க தெரியும். நான் சிஎம் ஆகணும் நிற்கல. 1988 கட்சி தொடங்குறாரு. 89 பொது தேர்தல் சந்திக்க ஒரு வருஷம்தான். ஒரு வருஷம் எவன் ஜெயிப்பான் சொல்லுங்க? அப்படி தோத்தாலும் அவர் நான் முதல்வர் நிற்கல, தன் நண்பர் மனைவி VN Janaki முதல்வர் அப்படின்னு சொல்லி தான் நின்னாரு. அவர் தோல்வியை வந்து ஒரே வருஷத்துல தேர்தலில் கட்சி தொடங்கி நின்ன ஒரே ஆள் அவர் தான். அந்த புகழை யாரும் சொல்ல மாட்டான். அதே மாதிரி ராசி இல்லம்பான். என்ன ராசி இல்லை? பைத்தியக்காரத்தனமான பேச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிவாஜி காங்கிரஸ் இருந்த காலத்தில் நேரு பிரதமராக இருந்திருக்கிறார், லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருந்திருக்காரு, இந்திரா காந்தி பிரதமராக இருந்திருக்கிறாரு, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்திருக்காரு. 4 பிரதமர் ஆட்சியில் இருக்கும்போதே கட்சியில் இருந்தவர் தான் நடிகர் தலைவர். புரியுதுங்களா? இது வந்து வரலாறு, பொய் இல்லை. 4 பிரதமர்களை கட்சியில் ஆட்சியில் இருக்கும்போது சிஎம் பிஎம்மா இருக்கும்போது இவர் வந்து அல்லது காங்கிரஸில் பெரிய போஸ்டிங்கில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பார். அது ஒரு பெருமை. ராசி இல்லை, ராசி இல்லை, என்னடா ராசி இல்லை, ஒரே முகம் தோத்தாரு திருவையாறில். அதுவும் தான் தோக்கல, தன் நண்பன் மனைவி முதலமைச்சர் ஆகணும்னாரு. அவர் பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறான். அது வந்து தவறு. நடிகர் திலகத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நடிகர் திலகம் புகழ் ஒரு 70% தான் வெளியே வந்திருக்குங்க. 30% வெளியே வர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் திலகம் ரசிகர்கள் பூரா ஏ கிரேடில் இருப்பான். ஓரளவுக்கு படித்தவங்க, வசதியானவங்க, அரசியல் கட்சி தலைவர்கள். அப்புறம் ஒன்றும் வேணாம், அரசியல் கட்சி தலைவர் சொல்லும்போது சொல்கிறேங்க, பாமக தலைவர் ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, சிவாஜி ரசிகர்.
அதே நாம் தமிழர் கட்சி சீமா எடுத்தீங்க சிவாஜி ரசிகர். மதிமுக வைகோ தலைவர் இருக்கார், அவரும் சிவாஜி ரசிகர். திருமணம் விசிகா அவரும் சிவாஜி ரசிகர். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவர் இன்னைக்கு சிஎம்மாக இருக்கிறாரு. என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி, அவர் கவர்மெண்ட் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவர். மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தீவிர சிவாஜி ரசிகர். இந்த அரசியல் கட்சி தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 4 அரசியல் கட்சி தலைவர் சிவாஜி ரசிகர் தான். ஏ கிரேடில் இருப்பாங்க சிவாஜி ரசிகர். இந்த பி ஒரு லிமிட் இருக்கும், சி அதுக்கு கீழே இருக்கும். அது இப்போ நாங்களும் சி ரசிகர். எதுக்குள்ள பங்களா வீட்டுக்கெல்லாம் போவாங்க, பத்திரிக்கை வைக்கவோ ஏதோ ஒரு சூழ்நிலை போகும்போது அங்கே சிவாஜி கணேசன் படம் ஓடிட்டு இருக்கும். பார் மகளே பார் ஓடுதுன்னு வைங்களேன். அப்போ நான் கேட்பேன், ஐயா எங்கள் தலைவர் ஓடுறீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நீ சிவாஜி ரசிகனா தம்பி? ஆமாப்பா அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் சிவாஜி படம் தான் பார்ப்போம். 50 கேசட் இருக்குன்னா 37 கேசட் சிவாஜி படம். அவர் படம் தான் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருக்குது. எங்கள் குடும்பம் என்ன நடக்குதோ அவரை வந்து அப்பவே காட்டிட்டாரு. அப்போவே நாங்கள் இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் எங்களுக்கு காட்டினது தான். அதனால அவர் படம் மட்டும் தான் நான் பார்ப்பேன் ஃபேமிலினானு. வயசான நிறைய பேர் சொல்லுவாங்க, லேடிஸுங்க, ஜென்ஸுங்க. இப்போ என் கூட அசோக் நகரில் நான் கோல்டு ஸ்மித் தாங்க. அங்கே நகரத்தில் எம்ஜிஆர் ரசிகர் என்னை கேட்ட ஒரு 7-8 பேர் பழக்கம் இருக்காங்க. அவங்க எம்ஜிஆர் ரசிகர். அவங்க சொல்லுவாங்க, தலைவரே சிவாஜி படம் தான் என்னை கூட்டிகிட்டு போங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அவங்க நீங்களாம் செய்வாங்க, உங்கள் ரசிகர் சவுண்டு வரும்போது ஒரு மாதிரி இருக்குது, ஆனாலும் சிவாஜி படம் தான் எங்களுக்கு பிடிக்குது, எங்களுக்கு வயசாச்சு, பேரம்பேத்தி எடுத்துட்டோம், இப்போ வந்து எங்களுக்கு சிவாஜி படம் தான் பிடிக்குது, நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படிம்பாங்க. நான் சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர் ஒரு 7-8 பேர்த்த அண்ணன் படத்தை கூட்டிகிட்டு போவேன். அவங்களும் பார்த்துட்டு படம் அருமையாக இருக்குங்க, கை தட்டுறதுக்கு மனசு தோண மாட்டேங்குது, ஏன்னா நாங்களாம் எம்ஜிஆர் ரசிகர், ஆனால் உண்மையில் அருமையாக நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல எம்ஜிஆர் ரசிகர் என்கிட்ட என் கூட 7 பேர் வருவாங்க ரெகுலராக சிவாஜி படத்தை கூட்டிகிட்டு. தலைவர் என்னை எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லிடுறாங்க, நான் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறேன். நானும் அதே மாதிரி டீசெண்டாக அவங்க ஒரு இடத்துல உட்காந்து தலைவர் படம் பார்ப்பாங்க. படம் அருமையாக இருக்குங்க தலைவரே, உங்கள் தலைவர் உங்கள் ரசிகர் சவுண்ட் வர்றது மட்டும் ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. அது வந்து நடிகர் தலைவர் தர பெருமை. இப்போது ஒரு மனைவி உடம்பு சரியில்லாத சூழ்நிலை இருக்குன்னு வைக்கலாம், அப்போ என்னங்களா நினைப்பான், தங்கப்பதக்கம் சுமை தாங்கி சாய்ந்தாலும் ஒரு பாட்டு வரும்போது அந்த பாட்டை நினைப்பான். மகா, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தாத்தா, பேரன், பேத்தி எல்லாத்துக்குமே அவர் மட்டும்தான் எல்லாத்துக்குமே ஜாதகம் எழுதி வச்சிருக்கார் தமிழ்ல இல்லை. இனி அவரெல்லாம் சினிமா இல்லை, நான் சிவாஜி படம் மட்டும்தான் பார்ப்பேன். அப்படிதான் 35-40 வருஷம் பார்த்துக்க நிறையா சிவாஜி சொல்லுவாங்க. அது வந்து வேற யாருக்கும் அமையாத ஒரு பாக்கியம் நடிகர் திலகத்துக்கு. அந்த மாதிரி ரசிகர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் நடிகர் திலகத்தின் புண்ணியம், நடிகர் திலகம் செஞ்ச தவம், அவர் ரசிகர்கள், அவர் குடும்பம், அதெல்லாம் வந்து தலைமுறை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்கும். இனி நடிகர் திலகத்தை யாரும் அசைக்க முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவரு இல்லை, அவர் தான் ஒரே ஒரு இதுதான், அவர் இல்லை. ஆனால் அவர் வாழ்க்கையும் அவரோட லட்சியமும் அவர் திரைப்படமும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும் உலகம் உள்ளவரை. வாழ்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புகழ், வளர்க அவர் புகழ்.